ஆலம் விழுதை நல்லா மைய அரைச்சி நல்லெண்ணெயில் குழச்சி அந்த அக்கி உள்ள இடத்துல போட்டு வரலாம். அக்கி கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகும். அக்கினா எப் தெரியல, அது மாதிரி செவந்து போய் அரிக்கும். அந்த நீர் பட்ட இடம்லாம் செவந்து செவந்து வரும். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப அது அந்த அக்கிங்கிறது வரும். பெரியவங்களுக்கு கூட நல்லா வராது, சின்ன குழந்தைங்களுக்கு தான் வரும். அப்புறம் அக்கிக்கு இன்னொரு என்ன பார்க்கலாம்னா, நெல்லி முள்ளி வேப்பிலை ரெண்டையும் மைய அரைச்சி வெண்ணெயில் கலந்து பூசிட்டு வரலாம். வெண்ணெயில் கலக்க பிசு பிசுப்பாக இருக்குன்னா வெறும் வந்து வேப்பிலையும் நெல்லி முள்ளியும் அரைச்சி அந்த அக்கி அரிப்பு உள்ள இடத்துல போட்டுடலாம். நல்லா கேட்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கும். அக்கிங்கிறது வந்து இப்போ இருக்கா என்னன்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி இந்த மாதிரி இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அக்கி அரிப்பு. இப்போ நிறைய குழந்தைங்க அந்த மாதிரிலாம் வர்றது கிடையாது. நான் அதே மாதிரி தானே ஃபஸ்ட்லாம் அம்மை நோய் எல்லாம் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்கல்ல. தடுப்பூசி போட்டு பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்தந்த ஏஜில் போகிற ஊசிலாம் போட்டு நிப்பாட்டிட்டாங்க பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு அது பெரிய நோயாக தானே இருக்கும். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். Raji Beauty and Health.